Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு ஐஸ்வர்யத்தின் பெருக்கம். இன்றைய தியான வசனம் சங்கீதம் அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஐஸ்வர்யம் விருத்தியானால் இருதயத்தை அதன் மேல் வைக்காதேயுங்கள். தியானம். தேவ கற்பனைகளை கைக்கொண்டு வருகிறேன் என்று எண்ணிக்கொள்ளும் ஒரு விசுவாசியானவன் தன் பொக்கிஷத்தை எங்கே சேர்த்து வைக்கிறான் என்பதை அவன் தேவ வார்த்தையின் வெளிச்சத்திலே ஆராய்ந்து அறிந்து கொள்வது மிகவும் அவசியமானது. ஒரு சமயம் தன் சிறு வயதிலிருந்து தேவ கற்பனைகளை கைக்கொண்டு வந்த தலைவன் ஒருவன் ஆண்டவர் இயேசுவினிடத்தில் வந்தான். அவனுக்கு இந்த உலகத்தின் பொக்கிஷங்கள் மிகுதியாக இருந்தும் பரலோக பொக்கிஷமாகிய நித்திய ஜீவனை அடைய வேண்டுமென்ற வாஞ்சை உள்ளவனாக இருந்தான். அவன் சிறு வயது முதல் தேவ கற்பனைகளை கைக்கொண்டு வந்த சன்மார்க்கனாக இருந்தான். அவன் ஒரு தலைவனாக இருந்தும் மனத்தாழ்மை உள்ளவனாக இருந்ததால் ஆண்டவர் இயேசுவை தேடி வந்தான். இன்னும் என்னிடத்தில் என்ன குறை இருக்கின்றது என்று கேட்டான். அவரிடத்தில் அன்பு கூர்ந்த ஆண்டவராகிய இயேசு தாமே அவனிடத்தில் ஒரு குறையை கண்டார். அவனுக்கு திரளான பொக்கிஷம் இந்த பூமியிலே இருந்தது. ஆனால் அவனுக்கு பரலோகத்திலே பொக்கிஷம் தேவை என்பதை அவனுக்கு சுட்டி காட்டும்படி, நீ பூரண சற்குணனாயிருக்க விரும்பினால் போய் உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு நீ என்னை பின்பற்றி வா என்றார். அவனோ மிகுந்த ஐஸ்வர்யம் உள்ளவனாயிருந்தபடியால் எதையும் கூறாமல் சற்றும் சிந்திக்காமல் துக்கத்தோடே திரும்பி போய்விட்டான். பிரியமானவர்களே, பரலோகத்திற்கு செல்ல வேண்டுமென்ற வாஞ்சையை கொண்டிருந்த அந்த வாலிபன் அதற்கான வழிமுறையை அறிந்தபோது ஏன் துக்கமடைந்தான்? அவனுக்கு பரலோகத்தில் பொக்கிஷம் இல்லாதிருந்ததால் அவன் இருதயம் எங்கே இருந்தது என்பதை சிந்தித்து பாருங்கள். அவன் அவ்விடம் விட்டு சென்ற பின்பு ஆண்டவராகிய இயேசு தாமே தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஐஸ்வர்யவான் பரலோகத்தில் பிரவேசிப்பது அரிதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். மேலும் ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். உங்களுடைய பொக்கிஷம் எங்கே இருக்கின்றது? ஜெபம் செய்வோம். சகலமும் அறிந்த தேவனே, மாயமான இந்த உலகத்தின் ஐஸ்வர்யத்தின் மயக்கத்தில் அகப்பட்டு பரலோக பொக்கிஷங்களை அற்பமாக எண்ணி விடாதபடிக்கு எனக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.